நாம் தமிழர் கட்சியை உடைக்க சதி நடக்கிறது என்கிற செய்தியை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நாம் தமிழர் கட்சி உடைக்க சதி என்று நீங்க கேள்வி கேட்டிருக்கீங்க. அதற்கு முன்பு அந்த கட்சிக்கு என்ன வேல்யூ இருக்கு, என்ன மதிப்பு இருக்கு, அதை உடைக்க ஒன்னும் தேவையில்லை, அதே கரைஞ்சிரும். அதை வந்து சாட்டை துரைசாமி இருக்கிற வரைக்கும் அந்த கட்சியை பத்தி நம்ம தவறு அதை பத்தி பெருசா நினைக்க வேணாம். குடிகார சீமான் இருக்கிற வரைக்கும், போர் டுவெண்ட்டி பகல் கொடி இருக்கிற வரைக்கும் அதை பத்தி அந்த கட்சியை பத்தி பேச வேண்டாம். ஏன்னா மிகப்பெரிய அளவில் விக்கிரவாண்டி தேர்தலில் மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு கட்சி. தயவு செஞ்சு ஒன்ன புரிஞ்சுக்கோங்க, ஐம்பது சதவீத பெண்களுக்கு ஐம்பது சதவீத ஆண்களுக்கு கொடுத்து பெண்களுக்கு மிகப்பெரிய அளவில பெண்ணின காவலர் மாதிரி பேசின ஒரு மிகப்பெரிய மோசமான பாலியல் குற்றவாளி நேற்று ஒரு டிவியில பேசுறாரு. முக்தாருடைய பிரச்சனை, இவரை பத்தி விமர்சனம் பண்றாரு ஒரு நெறியாளர். குறை சொல்றவங்க வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்க, அந்த குறையே எப்படி வந்தது ஏது வந்ததுன்னு கேட்கிறாரு. இவர் என்ன சொல்றாரு, ஒவ்வொரு வீடா போய் முக்தார் கதவை தட்டி உங்க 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 வீட்டு பெண்களை எதாவது பண்ணிட்டாரா, உங்க வீட்டு பெண்களை என்ன பண்ணிட்டாரா, அந்த வீட்டை தட்டி அந்த வீட்டு பெண்களை தட்டிட்டாரான்னு போய் சொல்றாரு. அது முழுக்க முழுக்க ஒரு மோசடி பேச்சு. யார் வீட்டுல போய் யாரும் கதவு தட்டல. அவர் இருக்கிற சத்தியம் தொலைக்காட்சிக்கு தொலைபேசியிலையும் நேரடியாகையும் அவரை அழைத்து தன்னுடைய பிரச்சனைகளை சொல்லி தீர்வுக்கு போராடுறாங்க. அதுதான் தான் முயற்சிகள் இவர் போய் அப்படி பேசினா இவர் சொல்றாரு, முக்தார் வீட்டு பெண்களையும் தட்டி நீங்க முக்தார் வீட்டு பெண்களை ஏதாவது செஞ்சுட்டீங்களா, எதனா பண்ணிட்டீங்களான்னா உடனே அப்படி சட்டையெல்லாம் அப்படி பண்ணிக்கிட்டு ஆமான்னு சொல்றாரு. எப்பேற்பட்ட வன்மமான கேவலமான படும் எத்தகைய வன்மம் கொண்ட ஒரு பேச்சு. இவரெல்லாம் தலைவர்னு நினைக்கிற அருவருக்கு முதல்ல அவரை பார்த்தா கோபம் வரும். இப்ப கோபம் வரல, அருவருப்பு இருக்கு. அருவருப்புக்கு அருவருக்கு தக்க ஒரு நபர் இவர். இந்த கட்சி போய் உடையதான் கேட்கிறீங்க, உடைய வேணாம். மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு, பத்தாயிரம் ஓட்டு ஒட்டுமொத்த. இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு யூடியூபர்ஸ் எல்லாம் பேர் வச்சிருக்காங்க, நாம் தெலுங்கர் தெலுங்கர் கட்சி, அது மாதிரி நாம் தடவும் கட்சி. பாருங்க, அண்ணனை போல தம்பி, தம்பிகை போல ஃபாலோவர்ஸ். அவருடைய தம்பி இடும்பாவனம் கார்த்தி ஒரு பெண்ணை காதலிச்சிருக்காரு, கர்ப்பமாக்கி இருக்காரு, கல்யாணம் பண்ணி கூட அந்த பொண்ணு வேண்டுகோள் வைக்குது. அதற்கு அவர் சொல்றாரு, கொஞ்சம் பொறுக்க சொல்றாரு. இதெல்லாம் தேர்தலா பொறுக்கிறதுக்கு நான் அண்ணன் கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்றாரு. அதற்கு இவர் சொல்றாரு, நான் ஏற்கனவே அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன்னு சொல்றாரு. என்ன சொன்னார் அண்ணன் கேட்டா அதுக்கு அந்த நொண்ணை என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, உன்னை பத்தி பொது வழியில சமூக வலைதளத்துல பேஸ்புக்ல தவறாகிட்டு இருக்கு, கேள்விலாம் கேட்டிருக்கு, இந்த பெண் உனக்கு வாழ்க்கைக்கு எப்படி செட் ஆகும்னு கேட்கிற ஒரு துர்ப ஒரு தரம் கெட்ட ஒரு நபர். அந்த நபர் பெண்ணின காவலரா? என்ன சொல்லணும், ஒரு தலைவன் கையை வச்ச கர்ப்பமாயிருக்கு, நீ வாழ்ந்து வாழ், நீ அவன் கூட வாழ்வது உன் கடமைன்னு சொல்லி என் தலைமையில கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி அவர்களை வாழ வைக்க விடுவதை விட்டுவிட்டு எப்பேற்பட்ட அறிவுரை பாருங்க. இதெல்லாம் ஒரு பெண்ணின காவலர்களா, பெண்ணின தெய்வங்களா, காக்கிற தெய்வங்களா? தயவு செஞ்சு பல குற்றச்சாட்டு பல முறை சொல்றேன். ஏன்னா நம்ம மக்கள் இந்த வாட்டி திமுக ஓட்டு போடுவாங்க, அதிமுகவை திட்டுவாங்க, அடுத்த தேர்தல் அதிமுக ஓட்டு போட திமுகவை திட்டுவாங்க, மாறி மாறி வாக்கு போடுவாங்க, மாறி மாறி திட்டுவாங்க, நினைவுல எதையும் வச்சுக்க மாட்டாங்க. அதனால் அந்த நினைவு மறதி இருக்கின்ற காரணத்தினால நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறேன், ஒரு கட்சி பெண்கள் மீது கை வைக்கக்கூடிய ஒரு பாலியல் குற்றவாளி, பாலியல் குற்றம் சுமத்தப்பட்ட ஒரு நபர் தானாக முன் வந்து மகளிர் ஆணையம் நடவடிக்கை எடுத்திருக்கணும். என்னன்னு தெரியல, எடுப்பாங்க, எடுக்கணும். எடுக்கும் வரை அந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் namadhurimai kakkum katchiயின் சார்பாக. அது மட்டும் இல்லாம சாட்டை துரைமுருகன் சொல்றாரு, திருச்சி சூர்யா அவர்கள் மிகப்பெரிய அளவு வீடியோ. துரைமுருகன், நீங்க தானேங்க அந்த ஆடியோல வந்து டேப் போன்ல பேசும்போது எல்லாருமே டேப் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. அந்த ரெக்கார்ட் பண்ணி வச்சது தானே அவங்களுக்கு வெளியிடுறாங்க. தப்ப நீ பண்ணிட்டு அவனை போய் திட்டிட்டு இருக்கிறதுல என்ன பிரயோஜனம்? அது என்ன சொல்றாரு துரைமுருகன் சொல்றாரு, திருச்சி சிவாவுடைய மனைவியிடம் நான் பேசினாதானே நான் பயப்படணும், மற்றபடி நான் எதுவும் பயப்பட, நீ எதுக்கும் பயப்பட மாட்டேன். அதான் கோர்ட்ல காலில் மண்டிட்டு அழுது அழுது இருக்க, இது மாதிரி இது இனிமே நான் கடைசி நிறைய வச்சுக்கோங்க, என்னை மன்னிச்சு விட்டுருங்க, ஏற்கனவே என்னுடைய ஆண் உறுப்பு வந்து நாசமா போயிட்டு இருக்கு, அந்த மாதிரி எனக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க அப்படின்னு நீ தான் போன, இந்த வாட்டி போனா மொத்தம் போயிடும், அதனால என்னை காப்பாத்துங்கன்னு நீதியரசர் முன்னாடி உட்கார்ந்து சண்டை போட்டிருக்க, கெஞ்சி கூத்தாடி இருக்க, மன்னிப்பு கேட்டிருக்க. அதே மாதிரி அந்த ஒரு வார்த்தை சண்டாளன் என்கின்ற ஒரு வார்த்தை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, அதனால நான் பயன்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு நீதியரசர் கிட்ட வெளியில வந்தேன். இப்ப அதே சண்டாளனை பத்தி பேசியிருக்க, திருப்பியும் போய் நீதிமரசுக்கு நீதியரசர் கிட்ட போய் என்ன சொல்றேன், இப்பயும் தெரியாதுன்னு சொல்றேன். எத்தனை தடவை அவதூற பேசிட்டு எனக்கு தெரியாது தெரியாது மன்னிப்பு கேட்டு வருவேன். நீ வந்து என்ன சொல்ற, அவருடைய மனைவியை பத்தி நான் பேசுறேனா அப்பதானே நான் அதை பயப்படணுன்ற, நீ எதுக்கும் பயப்படியா பயப்பட மாட்டேன்றது உலகத்துக்கே தெரியும். அது இப்போ தயவு செய்து, இது வன்மம் கொண்ட ஒரு பாலியல் வன்மம் கொண்ட ஒரு கட்சி. ஆகையால் சற்று புரிதலற்ற கல்வி ஞானம் அற்ற ஒரு கூட்டத்தினுடைய தொகுப்பு தான் சீமானுடைய பகல்குடி சீமானுடைய பேச்சு. ஒருபோதும் சீமானுடைய பேச்சை எடுத்துக்கொள்ளாமல் அவருடைய உங்களுடைய தங்கையை, உங்களுடைய சகோதரிகளை, உங்களுடைய நண்பர்களை, பெண் நண்பர்களை, உங்களுடைய தாய்மார்களை, பெரியம்மா, சித்தி யாரா இருந்தாலும் அந்த கட்சியில இணைக்க வேண்டாம். அது பாதுகாப்பு அல்ல. எதிர்காலத்தில் குத்துதே குடையுதேன் என்று புகார் அளிப்பதிலே ஒரு பலனும் இல்லை. ஒருத்தர் புரிஞ்சுக்கோங்க, ஒரு மனிதனை இயக்குவது மூளை. அந்த மூளைய மழுகடிப்பது மட்டுப்படுத்துவது போதை. அந்த போதை கோசமே அவர் பிறந்திருக்காரு. அதுதான் அவருடைய வாழ்க்கை லட்சியம். போதை போதை போதை. போதை இல்லைன்னா அவர் தற்கொலை பண்ணிப்பாரு. போதை கோசம் தான் இருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, காலேஜ்ல படிக்கும் போது நானும் எங்க அண்ணனும் காலேஜ் உள்ள போகும்போதே சர சரகட்சி தான் உள்ள போவோம்னு சொல்லிட்டு பெருமையா சொல்லிக்கிறாரு. எவ்வளவு கேவலம் ஒரு மாணவன் எப்படியா வழி நடத்துறது, சரகட்சி உள்ள போகணும். இப்போ எல்லா அராஜகமும் காத்தால இருந்து நைட்டு வரைக்கும் பகல் குடி. பகல் குடியை வந்து நீங்க எப்படி ஏற்க முடியும்? நீங்களே ஒரு உதாரணத்திற்கு உங்க வீட்டுல ஒரு பெண்மணி இருக்கு, உங்க சகோதரி இருக்கு, உங்க உங்களுடைய பெரியவங்க மற்ற மற்ற உறவினர் இருக்காங்க, அவங்களுக்கு திருமணம் செய்யணும். ஒரு குடிகார படி குடிக்கிறது வந்து தப்பு இல்லை, சோசியல் ட்ரிங்க் தான் ஐயாயிரம் கடைக்கு மேல ஊத்தி கொடுக்குறாங்களே டாஸ்மாக்ல, அதனால என்ன ஆகும் நாடு? அப்படிதான் அதெல்லாம் பூரா குறைச்சிருக்கு, போதை வேற நடமாடிட்டு இருக்கு. அதனால அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல காலகட்டத்துல குடிக்கிறது தப்பு இல்லை, அது அளவு தெரிஞ்சு. இருபத்தி நாலு மணி நேரம் குடிக்கிறவனை வந்து நீங்க ஏற்க முடியுமா? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. ஒரு வேலையை நீங்க ஒரு ஒரு வெளியில போறீங்க, உங்க கார் டிரைவர் ஓட்டுநர் குடிச்சிட்டு வந்தா ஓட்ட விடுவீங்களா? ஒரு இன்ஜினியர் வீடு கட்டுறதுக்கு குடிக்கிறீங்க, அவர் இருபத்தி நாலு மணி நேரம் குடி குடிச்சிட்டு இருக்காரு, அவர்கிட்ட பொறுப்பு கொடுப்பீங்களா? கட்டி வெளியில போறதுக்குள்ள கீழே விழுந்துடும் பில்டிங். அதே போல மருத்துவர் போகும்போது குடிச்சிட்டு ஃபுல்லா டைட்டா காலையிலேயே உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட போய் ஆபரேஷன் பண்றதுக்கு நீங்க போவீங்களா? அது மாதிரி குடி என்பதை எந்த தருணத்திலும் எந்த காலத்திலும் எந்த நிலையிலும் யாரும் ஏற்க முடியாது. இது வந்து பகல் குடி, இருபத்தி நாலு மணி நேரம் குடி. தமிழ் ஆஹ் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் வந்து பகல் குடி, குடிகார அரசியல்வாதி. அவரு போய் நீங்க ஒரு பொருட்டாவே எடுத்து பேச வேண்டாம். அவதூறு எந்த ஒரு காலத்துக்கு கொண்டும் அவர்கள் பெண்களுக்கு காவலனாக இருப்பதற்கு வாய்ப்பற்ற நிலை. இத்தனை பிரச்சனை வந்துருச்சு. ஒரு இஸ்லாமிய பெண் பேசுறாங்க, என்னம்மா சபகட்டி முட்டு விட்டு பேசுறாங்க, என்னம்மா இந்த மாதிரி ஆடியோ எல்லாம் வந்திருக்குன்னு. ஆடியோவை நான் ஒரு தடவை கேட்கல. இருபத்தி நாலு மணி நேரம் கட்சி பணியில் ஈடுபாடு கொண்ட அந்த பெண் ஆடியோவை கேட்கலன்னு சொல்றாங்க. இப்ப அவங்க ஒரு கேள்வி கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்கன்னா, ஃபாத்திமாவான்னு பேரு, ஃபர்மாவோ என்னமோ அவங்க பேரு, அவங்க ஒரு கேள்வி கேட்கறாங்க, இந்த ஆடியோ வர்றதுனால நாட்டுக்கு எதுனா நன்மை இருக்கா, மக்களுக்கு எதுனா நன்மை இருக்கான்னு கேட்டு. என்ன கேள்வி? நன்மை செய்ய வரப்போகின்றேன் என்று சொல்லி வருகின்ற ஒரு நபருடைய தரமற்ற ஆடியோ நீங்க என்ன கேட்கிறீங்க? அதை நான் கேட்டேன், அதுல தப்பு இல்லை, இது நல்லது, இது ரைட்டு, இது தப்புன்னு சொன்னா பரவாயில்ல. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? அந்த ஒளிநாடாவை நான் கேட்கலன்னு சொல்லி சர்வ சாதாரணமா கடந்து போய் இப்ப தமிழ்நாட்டுல பதினஞ்சு நாளா இந்த ஆடியோ பேச்சு தான் ஓடுது. அரசியல் ஆர்வம் மற்றவர்களுக்கு கூட இந்த செய்தி தெரியும். யார் ராமர் ஆண்டான்னா ராவணர் ஆண்டார் என்ன என்று சொல்லக்கூடிய அத்தகைய பற்றற்ற அரசியல்வாதிகளுக்கு கூட இந்த ஆடியோ விஷயம் தெரியும். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க ஏகலைவன் இந்த இந்த ஆடியோவை நாங்க சரியா கேட்கல, நான் கா பார்க்கல அப்படின்னு ஆஹ் இன்னொருத்தர் கூட சொன்னார். அவருடைய ஐயநாதன்றவர் கூட சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? அந்த ஆடியோவை நான் கேட்கலன்னு சொல்லிட்டு ஆனா ஐயனா தொண்ணூறு சதவீதம் நாடா ஒளி நாடா பத்தி அந்த ரெக்கார்டிங்கை பத்தி பேசுறாங்க. இந்த பெண்மணி சிறுபான்மையில சாத்தான்னு சொன்னாரு. அதை கூட மனதில் எடுத்துக்கொள்ளாமல் ஒரு கருத்தில் தமிழ் தேசியத்தை நாங்க முன்வைக்கிறோம், அந்த தமிழ் தேசியத்தை நீங்க எதிருங்க, திராவிடமா தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் யாரு நீங்க பேசுறது? தமிழ் தேசியம் பேசுறதுக்கு பகல் குடி இருபத்தி நாலு மணி நேர குடிகாரருக்கு என்ன தகுதி இருக்கு? டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் ஒரு வார்த்தை கூட ஒரு சொல்லு கூட என்னுடைய சொல்ல அல்ல. அவர் குடி போதையில் சொன்ன சொற்கள், அவர்கள் உடன் இருந்தவர்கள் சொன்ன சொற்கள், அவர்களுடைய அவர்களிடம் இருந்து வெளியேறிய மக்கள் சொன்ன கருத்து. உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ரகசியம் இருக்காது. இன்னைக்கு செய்யற அத்தனை தப்பும் ரெண்டு நாள்ல போதையில சீமானே வந்து உளருவாரு, ஆடியோ கொடுப்பாரு. அப்படி இல்லைன்னா கூட அதை டேப் பண்ணி துரைமுருகன் வெளியிட்டுருவாரு. அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அது சப்ப கட்டுற மாதிரி மத்தவங்க பேசாதீங்க. தமிழ் தேசியத்தை நீங்க இல்ல, தமிழ் தேசியத்தை தமிழர்கள், தமிழை நேசிக்கும் ஒவ்வொருத்தரும் நேசிக்கக்கூடிய ஏற்கக்கூடிய ஒரு சொல் வந்து தமிழ் தேசியம். ஆனால் தமிழ் தேசியத்திற்கு தலைமை பண்பு யாரு? மபொசி இருந்த ஆதித்தனார் ஐயா இருந்த இடத்துல இவர்களை வச்சு பார்க்கறது வெறும் வெறும் கண் துடைப்பு, மகா கேவலம் என்பதை மட்டும் மனதில் கொண்டு அந்த சகோதரி, இஸ்லாமிய சகோதரிக்கு சொல்றது ஆடியோவை நாங்க நான் பார்க்கலன்னு சொல்லும் போதே அதை கடந்து போறீங்க. உங்களுடைய பிரச்சனை உங்களுக்கு தெரியுது. ஒரு பெண்மணிமா, ஒரு பெண்மணி இந்த அளவுக்கு நாசம் பண்றாங்க. அவர் சொல்லியிருக்காரு, அவரை போய் பாருங்க கவனிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு சீமான். அதுக்கு இவர் போய் அந்த பொண்ணை அடிச்சிருக்காரு. அத்தனையும் ஆடியோ வெளியே வந்திருக்கு. கர்ப்பமாக்கி கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னா அவரை போய் அடிக்க சொல்றாரு, இவர் போய் அடிக்கிறார். அந்த கட்சிக்கு தயவு செய்து பெண்கள் தலையிட வேண்டாம், இணைய வேண்டாம். அதே போல இளைஞர்களும் கல்வி அறிவு அற்றவர்களும் புரிதல் அற்றவர்களும் தயவு செய்து மற்றவர்கள் செய்வதை பார்த்து நீங்கள் உங்களை நீங்கள் வழிநடத்தி கொள்ள வேண்டும். கள்ளக்குறிச்சியில பாருங்க, விக்கிரவாண்டியில பத்தாயிரம் ஓட்டு தமிழ்நாடே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு அத்தனை நபர்கள் அத்தனை பேர் வந்து போய் அந்த பணி செஞ்சாங்க. அந்த பணி செஞ்சதுல முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர் அவர் சந்திச்சு பேசினாரு. ஒவ்வொரு இடத்துல ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், ஐயாயிரம் பேர், மூவாயிரம் பேர் கூடினாங்க. ஆனா கிடைத்த வாக்கு பத்தாயிரம் ஓட்டு. இதுதான் எதிர்கால இருபது இருபத்தி ஆறுல மிகப்பெரிய அளவில தமிழகத்தில் உள்ள அனைத்து தொகுதியிலும் இதே நிலைமை ஏற்படும் என்பதை மட்டும் மனதில் கொண்டு எந்த ஒரு காலத்திலும் விஜய் அவர்கள் இவரோடு கை சேர்க்க மாட்டார். அது பொய் பேச்சு, பொய் பிரச்சாரம். இப்ப அவருடைய நீல சாயம் வெளுத்து போச்சு. விக்கிரவாண்டி தேர்தலில் பத்தாயிரம் ஓட்டு வந்து பின்னணி வந்து ஐந்து ஐந்து சதவீதம் வாங்கி மிக மோசமான நிலையில் இருப்பதை உணர்ந்த காரணத்தினால் இப்ப அவர் வேற வழி இல்லை. ஒரு தொகுதிக்கு ஒரு கோடி வசூல் பண்ணணும்னா விஜய் அவர்களை புகழ அவருடைய சிறப்பை அவர் பயன்படுத்த முயற்சி செய்வார். ஒருபோதும் பகல்குடி இருபத்தி நாலு மணி நேர குடிகாரர் சீமான் அவர்களை பேட்டி கொடுக்குறாருங்க. குடிச்சிட்டு வந்துட்டு கேட்டா அதுக்கு ஒரு கதை சொல்லிட்டு இருக்காருங்க, அதுக்கு ஒரு சப்பம் கட்டிட்டு இருக்காங்க. தயவு செய்து நீ பெரிய உலகத்திலே நம்பர் ஒன் விஞ்ஞானி, நீ உலகத்திலே நம்பர் ஒன் டாக்டர், உலகத்திலே நம்பர் ஒன் இன்ஜினியர், உலகத்திலே நம்பர் ஒன் ஓட்டுநர், உலகத்திலே நம்பர் ஒன் சமையல் கேட்டரிங் வித்வான், பெரிய இசையில வித்வான். குடி வந்துருச்சுன்னா இருபத்தி நாலு மணி நேரம் குடி வந்துச்சுன்னா அத்தனை செருப்பு போச்சு இல்லைங்க, மூளையை மக்கிடுது. மக்கின ஒரு மூளைக்கு காரணம் வந்து அந்த மது. அந்த மதுவை ஆட்கொள்ளும் எடுத்துக்கொள்ளும் ஒரு இருபத்தி நாலு மணி நேர குடிகார சீமானை புறம் தள்ளியது, விக்கிரவாண்டி தேர்தலை தள்ளியது போல எதிர்காலத்திலும் புறம் தள்ள போகிறார்கள். அதை நீங்க கண் கூட பார்க்க போறீங்க. விஜய் அவர்கள் ஒருபோதும் இவர் ஏத்துக்க மாட்டாரு. இவர் கல்விக்கு எதிர்ப்பு, அவர் கல்விக்கு ஆதரவு, அவர் ஊழலுக்கு எதிர்ப்பு. இவர் ஆட்சிக்கு வரும்போது ஒரு எம்எல்ஏ இல்ல, ஒரு கவுன்சிலர் இல்ல, ஒரு எம் ஒரு வார்டு மெம்பர் இல்ல, ஒரு எம்பி இல்ல. ஆனா ரெண்டரை லட்சம் ரூபாயில வாடகையில அவரு வசித்துக் கொண்டு இருக்கின்ற வசூல் ராஜா பிபிஎஸ் வசூல் பண்ண, இதை வசூல் பண்றவங்க நாளைக்கு வரி பணத்தை வசூல் பண்ண வறண்ட பாலைவனம். அதிமுக திமுகவும் பெரிய அளவுல முடிஞ்சு போச்சு. அவங்களுடைய வசதி வாய்ப்பெல்லாம் உச்சம் போயிட்டாங்க. இனிமே தரையிறங்கி வந்து ஊழல் செய்வதற்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி. ஆனா இது வந்து வறண்ட பாலைவனம். ஒட்டுமொத்த நிதி, தமிழக நிதி இல்ல, இந்திய நிதி கொடுத்தா கூட உறிஞ்சி தள்ளிடுவார் என்பதுதான் என்னுடைய எச்சரிக்கை. தயவு கூர்ந்து namadhurimai kakkum katchiயின் சார்பாக நான் விடும் வேண்டுகோளை ஏற்று ஏற்று அவரை புற புறக்கணிக்கணும்னு முதல்ல கேட்பேன். இப்ப புறக்கணிக்கணும்னு கேட்க மாட்டேன். ஏன்னா மக்கள் புறக்கணித்து விட்டார்கள். அதை அதன் காரணமாக இப்ப விஜயை கொண்டு அவர் வசூல் வேட்டை ஆரம்பிப்பார். அதிலும் எச்சரிக்கையாக இருந்து அவரை புறம் தள்ள வேண்டும். ஒருபோதும் விஜய் அவர்கள் இவரை ஏற்க மாட்டார். அவ்வாறு ஏற்கும் பட்சத்தில் ஏற்பதற்கு ஒரு சதவீதம் கூட வாய்ப்பில்லை. அவ்வாறு ஏற்றுக்கொண்டால் அவர் இரண்டாவது சீமானாக கருதப்படுவார் என்பதை அவருக்கு தெரியும். புஷி ஆனந்த் விட மாட்டாரு, அவரும் ஏற்க மாட்டாரு. இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் வாங்குறாரு ஒரு படத்துக்குன்னு சொல்றாங்க. அத்தகைய தன்னிறைவு பெற்ற ஒரு நபர் ஊழலற்ற ஒரு கரங்களாக இருந்து வழிநடத்துவார் என்கின்ற நம்பிக்கை எங்களிடம் இருக்கின்ற காரணத்தினால் ஒரு இளைஞர் உள்ளே வரலாம். அவருக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், பிரிவினை வேண்டாம். உங்களுடைய பிரிவினை சொல்லி எச் ராஜா அவர்கள் உங்களை ஜோசப் விஜய் என்று சொன்னார். அது அப்போ அது வரைக்கும் நீங்க ஜோசப் விஜய்னு தெரியாது, விஜய்னு தான் தெரியும். இப்ப நாங்க ஜோசப் விஜய்னு தெரிஞ்சாலும் எங்களுடைய பார்வைக்கு நீங்க விஜய் தான். ஒரு நீங்க ஒரு இந்தியர். அதனால நீங்க எந்த காலத்திலையும் ஒன்றிய அரசுன்னு சொல்லாதீங்க, இந்திய அரசு மத்திய அரசுன்னு சொல்லுங்க, நடுவண் அரசுன்னு சொல்லுங்க. பிரிவினை எந்த ரூபத்தில் எந்த அளவில் எவ்வளவு உண்மை இருந்தாலும் பிரிவினை என்று சொன்னால் அந்த பிரிவினை சொல்லை பேச வேண்டாம் என்பது என்னுடைய வேண்டுகோள். இதை மனதில் கொண்டு சீமானவர்களை ஒருபோதும் அவர்கள் வைக்கும் ஒரு பொறியில் நீங்கள் சிக்கிக் கொள்ள வேண்டாம் என்கின்ற வேண்டுகோளையும் வைத்து அவர் சிக்க மாட்டார் என்ற நம்பிக்கையுடன் இவருடைய வசூல் வேட்டையை முறியடிக்க கேட்டுக்கொள்கிறேன். ஒரு பெண்ணை பெண்ணை பத்தி பேசும்போது ரொம்ப நாராசமா பேசுவார். கலைஞர் சமாதிக்கு கலைஞர் சமாதி, எம்ஜிஆர் சமாதி மத்தியில ஜெயலலிதா அவர்கள் சமாதியை பத்தி எந்த அளவுக்கு கொச்சையா பேசுறாரு. அவங்க அவங்க நடுவில் படுக்க வைப்பாங்கன்னு சொல்ற அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு பேச்சு. ஒரு பெண்கள்னாவே அவருக்கு ஒரு ஒரு காம பொருள் தான். அமெரிக்கால ஆங்கிலேயர் கூட நித்யானந்தா போட்டோ எடுக்கிறாரு. அதுக்கு இவர் போய் என்ன சொல்றாரு, தங்க நாற்காலில் அவர் உட்கார்ந்தது, நித்யானந்தா உட்கார்ந்தது எனக்கு பெருசா படல, வைர நகையும் தங்க நகையும் போட்டது எனக்கு பெருசா படல, வெள்ளை ஃபிகரோட இருக்கு. அந்த ஃபிகர்ன்ற வார்த்தை பெண்களை எவ்வளவு பெரிய அந்த கட்சியில இருந்த ஒரு மூத்த நிர்வாகி இத்தகைய தரம் தாழ்ந்த சொற்களை பச்சை பச்சையாக பேசக்கூடிய ஒரு நபரை, பெண்களை பேசக்கூடிய நபர்களை இந்த கட்சியிலிருந்து இருக்க எங்களுக்கு ஒரு பெண்மணியா இருக்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி விலகி கொண்ட ஒரு நிலை. பாரிசாலன்னு சொல்லிட்டு ஒரு தம்பி முட்டு கொடுப்பாரு, பெரிய அளவுல தமிழ் தேசியவாதி, அவர் மிகப்பெரிய அளவுல சீமானுக்கு ஆதரவு கொடுப்பாரு. இப்ப பாருங்க, அவர் எடுத்து போயிட்டாரு, ஐயநாதன் வெளியே போயிட்டாரு. இப்ப கூட ஒரு ஒரு மானசீகமா சொல்றாரு கண்டி ஒரு பெரிய சப்போர்ட் கிடையாது. அந்த சிறிய சப்போர்ட்டா இருந்தாலும் அவர் தர வேண்டாம் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அது மட்டும் இல்லாம காளியம்மாளை எத்தகைய தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனம் பாருங்க, பிசுறு என்று சொல்றாரு. அவங்க வேஸ்ட்ன்னு சொன்னா கூட பரவாயில்ல, பிசுறு என்பது என்ன அர்த்தம்? வேஸ்ட்னு கூட சொல்லக்கூடாது. ஒரு பெண்ணை மிகப்பெரிய அளவில் கடந்த காலத்தில் முதல் தேர்தல் அந்த அம்மா வட சென்னையில நிற்கும் போது அவங்க வாங்கின வாங்க வாக்க பார்த்துட்டு, ஐயா சாமி என்ன விடுங்க, இந்த மக்கள் வந்து இப்படிதான் இருக்கிறாங்க, நான் பெரிய அளவுல ஜெயிச்சு வருவேன்னு நினைச்சேன், ஆனா எனக்கு வாங்கின வாக்க பார்த்தா அரசியல் எனக்கும் ஒத்து வராது, நான் புறப்படுறேன்னு சொல்லும் போது அதை மறித்து அவர்களை உற்சாகப்படுத்தி அவர்களை கட்சியில் சேர்த்து கொண்டு அவர்களுடைய கட்சி உங்களுடைய கட்சியில் அவர்களுடைய நிலை தேவை என்பதை உணர்ந்து அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை தருவது போல சொல்லி வளர்த்து அந்த அம்மா மிகப்பெரிய, நீ உங்ககிட்ட வர்றதுக்கு முன்னாடியே அந்த அம்மா மிகப்பெரிய ஒரு பெண்ணில போராளி. அது மாற்று கருத்து மாற்று கருத்தே கிடையாது. அவருடைய தந்தை வந்து இரட்டை இலை பச்சையில இரட்டை இலை பச்சை கொடுத்திருப்பாரு. அந்த அளவுக்கு அவங்க அந்த குடும்பம் வந்து இரட்டை இலை குடும்பம், அதிமுக கூட்டம். அவர் அப்படியே விட்டுருந்தா கூட அந்த அம்மா அந்த கட்சியில போய் சேர்ந்து கூட ஏதோ பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் தடுத்துட்டு அவர்களை வழிமறித்து அவர்களை உங்களுடன் இணைத்து நீங்கள் பணியாற்றி இறுதியாக தெலுங்கு மனைவியினுடைய ஆளுமை வந்த பிறகு நாம் தமிழர் தெலுங்கர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், தமிழ் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான், நாம் தமிழர் தெலுங்கர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் கயல்விழி, அவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு இவர்களை ஓரம் கட்டுவதை போல என்ன சொல்றீங்க, காளியம்மாள் பிசுறு தட்டி விட்டுறேன்னு சொல்றீங்க. இது இதை விட ஒரு தரம் தாழ்ந்தன ஒரு பேச்சு எதுவாக இருக்கும் என்பதை சிந்தித்து தமிழ் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒழுக்கமற்ற ஒரு கட்சி எது என்று சொன்னால் தமிழகத்தில் அது போதை இருபத்தி நாலு மணி நேர குடிகார சீமானுடைய பகல்குடி மோசடியினுடைய கட்சி தான் என்பதை உணர்ந்து செயல்பட கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம உங்களுடைய தொலைக்காட்சியின் வாயிலாக நான் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். விக்கிரவாண்டி மக்களுடைய வாக்காள பெருமக்களுடைய நிலையை பார்த்து இந்த நிலை தமிழகம் முழுவதும் தொடர்ந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இந்த நிலை ஏற்படும், ஏற்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகின்றேன். வணக்கம், ஜெய்ஹிந்த்.